உங்கள் பில்டிங்கில் இருக்க கிராக் வந்து என்ன டைப் கிராக்கு, அதோட தன்மை என்ன, அதுக்கு எப்படி நம்ம ரியாக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு சிம்பிளாக பார்க்கலாம். ரொம்பலாம் காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் ஒரு 4 Cracks பற்றி மட்டும் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஹேர்லைன் Cracks. இந்த ஹேர்லைன் கிராக்ஸ்ன்றது நம்ம முடி சைஸ் தான் இருக்கும். சிம்பிளாக வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா வந்திருக்கும். இதை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஜஸ்ட்டு வந்து ஒரு லுக்கிங்காக மட்டும் நீங்கள் வந்து அதை வந்து டச்சப் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறைஞ்சிரும். பட் அது பில்டிங்லேயே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரிங்கேஜ் Cracks. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹேர்லைன் கிராக்ஸோட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது வந்து பில்டிங்கில் நிறைய இடத்துல வரும். இதை பற்றி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. பேட்சை ஒர்க் பண்ணிவிட்டு சரி பண்ணலாம், இல்லை அப்படியே கூட விட்டுறலாம். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் Cracks. இந்த Cracks தான் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் கீழே ஏதாவது இஷ்யூ இருந்துச்சு அப்படின்னா அப்படியே இறங்கியிருக்கும். அது வந்து லைட்டாக தான் தெரியும் நமக்கு. அது லைட்டாக இருந்தால் கூட அது வந்து ஒரு செட்டில்மெண்ட் Cracks, ஃபவுண்டேஷன் Cracks அப்படின்றனால அதுக்கான ரெமெடிஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணணும். ஃபோர்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் Cracks. இதுதான் ரொம்ப முக்கியமான Cracks. பில்டிங்கில் இருக்க காலம், பீம், ரூஃபில் வந்து Cracks வந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக நீங்கள் வந்து அதுக்கு ஆக்ஷன் எடுத்தாகணும். எல்லா பில்டிங் வந்து ஒரே நாளில் இடிஞ்சு விழுறாது. அதோட தன்மை வந்து ஸ்டார்டிங்லேருந்து காட்டிகிட்டே இருக்கும். சின்ன கிராக் வந்து அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி தான் பெரிய கிராக்காக மாறும். அந்த டெவலப் ஆகுதான்னு மட்டும் ஒரு வாட்டி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கங்க. அது எப்படி செக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். பை.